அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தினம் ஒரு தமிழ் அறிஞர்கள் சீரீஸில் பாரதியாரை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? பாரதியாரை பற்றி டாப் டு பாட்டம் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாரதியார் எந்த வருடம் பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்தார். எப்போ இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஓகேங்களா? பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்து போகிறாரு. அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சுப்பிரமணியம் அப்படிங்கிறது தான் பாரதியாரோட இயற்பெயர். ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த ஊர் அப்படின்னா எட்டயபுரம். பாரதியார் பிறந்தது எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பாரதியார் அவருடைய பெற்றோர்கள் அப்படின்னா சின்னசாமி மற்றும் லக்குமி அம்மையார். ஓகேங்களா? அவருடைய மனைவி பெயர் வந்து பார்த்திங்கன்னா செல்லம்மாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரோட பணி என்ன அப்படின்னா தமிழ் ஆசிரியராக இருக்கிறார். அதாவது மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் பணியாற்றியிருக்கிறார். பாரதியார் அவருடைய ஞான குரு அப்படின்னா நிவேதிதா தேவி அவர்கள் தான். அரசியல் குரு வந்து திலகர். பாரதியாரோட அரசியல் குரு திலகராக இருந்திருக்கிறார். பாரதியின் சிறப்பு பெயர்களை நம்ம பார்க்கலாம். ஸோ பாரதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. பாட்டுக்கொரு புலவன் பாரதி, தேசிய கவி, மகாகவி, விடுதலை கவி, உலகக்கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தமிழ் புது கவிதையின் தந்தை, அமரகவி, முன்னறி புலவன் அப்படின்னு சிறப்பு பெயர்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாரதியார் பணியாற்றிய இதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிற இதழில் வேலை செஞ்சுருக்காரு. அது ஒரு வார இதழ். ஓகேங்களா? அதெல்லாம் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. சுதேசமித்திரன் பத்திரிகையில் துணை ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. பாலபாரதம் அப்படிங்கிற இதழில் ஆங்கில மாத இதழ் அது, அதுலேயும் வேலை செஞ்சுருக்காரு. அடுத்தது கர்மயோகி, விஜயா அப்படிங்கிற இதழ்கள்லையும் வேலை செஞ்சுருக்காரு. சக்கரவர்த்தினி அப்படிங்கிற ஒரு இதழ்லையும் இருந்திருக்கிறாரு. அது மகளிர் மாத இதழ். ஓகேங்களா? பாரதி இயற்றிய கவிதை நூல்கள். ஸோ பாரதியார் இயற்றிய நூல்கள். ஓகேங்களா? கண்ணன் பாட்டு நிறைய இருக்கும். ஸோ நமக்கு தேவையான முக்கியமானது ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது. ஓகேங்களா? குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி, புதிய ஆத்திச்சூடி, விநாயகர் நான்மணி மாலை அப்படிங்கிற நூல்கள் குறிப்பிடத்தகுந்த சிறப்பான நூல்கள். ஓகேங்களா? அடுத்தது பாரதி எழுதிய உரைநடை நூல்கள். ஞானரதம் தமிழில் உரைநடை காவியமாக இருக்கும். தராசு, சந்திரிகையின் கதை, இதெல்லாம் அவர் எழுதின உரைநடை நூல்கள். ஓகேங்களா?
அடுத்தது பாரதியாரை பற்றி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா எட்டயபுர மன்னரால் அவருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. எட்டயபுர ஏந்தலா அவர் அறியப்பட்டிருக்கார், அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கிறாரு. பாரதிக்கு மகாகவி பட்டம் வழங்கியவர் யாருன்னா வாரா. ஓகேங்களா, ராமசாமி ஐயங்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா கல்கி அவர்கள். பாரதியின் முதல் பாடல் வெளிவந்த இதழ் வந்து விவேகபானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்துச்சு. தமிழின் முதல் சுயசரிதை நூல் அப்படின்னா பாரதியோட சுயசரிதை தான். ஓகேங்களா, தமிழின் முதல் சுயசரிதை பாரதியின் சுயசரிதை தான். பாரதியை பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காரு? ஏன்னா பாரதியோட அடிமை அவர். ஓகேங்களா, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு பாடியிருக்காரு. பாட்டுக்கு ஒரு புலவன் தான் பாரதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிந்துவுக்கு தந்தை அப்படின்னும் சொல்லியிருக்காரு. செந்தமிழ் தேனி அப்படின்னும் சொல்லியிருக்காரு. குவிக்கும் கவிதை குயில் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, ஸோ இதுதான் பாரதியாரை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.